அந்த இராணுவ படையினர் வந்து பாஸ் கட்டுவாங்க. நம்ம முதலாவது வீடியோ பாருங்க. இதுக்கு மேலே ஏறணமாக இருந்தால் அந்த பக்கமாக இருக்கின்ற அந்த பறவைகள், விலங்குகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இது பாருங்க, சரியா வந்து வெள்ளி மாதிரியே இருக்குது. கதைக்கிறதுக்கு மேலே இருக்கு. முடி மக்கள் நாயக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மூன்றாவது நாள் கதிர்காம பாத யாத்திரையாக வண்ணாத்தி கிணறு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து இப்போ குமுக்கன் நோக்கி பயணத்தை மேற்கொள்ள போகின்றோம். குமுக்கல்ல போய் நின்று மதிய நேரத்திற்கான அந்த உணவுகள் எல்லாம் வந்து இடத்துல வந்து சமைச்சு சாப்பிடுது. அங்கே இருந்து பெரிய வட்டை என்கின்ற ஒரு இடத்துக்கும் போயிட்டு அங்கே வந்து இப்போ இரவுல வந்து தங்க போகின்றோம். அதுக்கிடையில வந்து அந்த பறவை குளம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நிறைய பறவைகள் எல்லாம் வரும். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவில் காட்டிக்கொள்ளுங்க. இப்போ வந்து டைம் சரியாக வந்து ஐந்து மணி. இப்போ அதிகாலையில் இரண்டு மணிக்கு எழும்பி குளிச்சுட்டு இப்போ கடவுளையெல்லாம் வந்து பிரார்த்திச்சுட்டு இப்போ நின்று கொண்டிருக்கோம். எல்லாருமே வந்து பக்தடியர்கள் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ இரவாக இருக்கிறதால கொஞ்சம் தெரியாது. அப்போ நான் கண்டிப்பாக வந்து இப்போ விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே நடைப்பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ எல்லாரும் வந்து இப்போ பொதிகளை எல்லாம் வந்து கட்டியாச்சு. அந்த அவங்க அவங்க இந்த இருக்கிற இடத்துல வந்து கற்பூரங்கள் கொளுத்தி தேவாரம் படித்து வணங்கி தான் அந்த பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, நாங்கள் மற்ற மற்ற விடயங்களை போகும்போது பேசிக்கொள்கிறோம். இங்கே பாருங்க, இப்போ இந்த பக்தர்கள் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. இந்த அஞ்சரைக்கெல்லாம் வந்து காட்டுக்குள்ள இறங்க போகிறாங்க. இவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள். ரோஹரா ரோஹரா. இந்த பக்கமாக ஃபுல்லாகவே எல்லாம் ஆக்கள் தான் இப்பயும் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து இப்போ அதிகாலையிலே இந்தா போய் கொண்டிருக்காங்க. காட்டுக்குள்ள இறங்கியாச்சு. இப்போ மூன்றரை நாலு மணிக்கு தான் போய் அந்த பெரிய வட்டை என்கின்ற ஒரு இடத்த வந்து நாங்கள் ரீச் ஆகுவோம். ஆனால் அதுக்கிடையில குமுக்கன் என்ற இடத்த போயிட்டு இப்போ மதிய நேர உணவுக்காக வேண்டி அங்கே வந்து தங்கி சாப்பாடை வந்து சமைச்சு சாப்பிட்டு தான் போகணும். ரோஹரா. இங்க பாருங்க, இவ்வளவு பக்தர் கூட்டம் உண்டு. அப்பா ரோஹரா.
இது பாருங்க, நாங்கள் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு தாமரை குளத்துக்குள்ள பக்கத்திலே வந்து இந்தா யானை ஒன்று ரெண்டு ஒன்று இருக்குது. இந்தா நீங்கள் பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே வந்து அப்படியே குளிச்சு கொண்டு இருக்குது. வண்ணாத்தி கிணறு இருந்து குமுக்கன் நோக்கி போகிற வழியில் இந்த இருக்கிறதா வந்து வெள்ளி முள்ளுன்னு சொல்கிற. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. சரியாக வந்து வெள்ளி மாதிரியே இருக்குது. பெரிய பெரிய நீட்டு நீட்டான முள். இந்தா கிட்ட உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும் எப்படி இருக்குண்டு. வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல. ஓ முறிக்கலாம் மாதிரி பாப்போம். அப்படியே நடந்துட்டு வந்து நாங்கள் இப்போ இடையில வந்து பறவை குளம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த அந்த இடத்துக்கிட்ட நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த பறவை குளத்தை பார்க்கறதுக்காக வேண்டி பறவை தகவல் நிலையம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டிடம் ஒன்று, பில்டிங் ஒன்று கட்டியிருக்கின்றாங்க. இதுக்கு மேலே ஏறணமாக இருந்தால் அந்த பக்கமாக இருக்கின்ற அந்த பறவைகள், விலங்குகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இது பாருங்க, இந்த இடத்த வந்து ஸ்டே பண்ணி கொண்டு பார்த்து கொண்டிருக்காங்க நிறைய பேர். நம்ம வந்து கொஞ்சம் மூத்த கொஞ்சம் கழுவும் முடியலை, கழுவிட்டு அப்படியே மேலே ஏறி பார்ப்போம். இந்த பக்கமாக எல்லாம் நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க. சரி, நம்ம அப்படியே இருக்கல, ஒரு இடத்தையுமே இருக்கல. எங்கே நம்ம தங்கி தங்கி போகணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கோம். சரி, நம்ம மேலே ஏறி பார்ப்போம். இவர் இதுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. இது வரும் ஒரு சின்ன ரூம் தான். இந்த பக்கமாக இருந்தால் ஸ்டெப் வச்சுருக்காங்க. அப்படியும் ஒரு ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் இருக்குது. இந்த அதில் வந்து ஒரு ஆள் தான் ஏறலாம். வா, இதில் ஒரு முதலாவது மாடி, ரெண்டாவது மாடி ஏறி நின்று பார்க்கும்போது தெரியும் எல்லாம். சரி, அப்படியே ஏறுவோம் மேலே.
பார்க்கும்போது செம்மையா இருக்குது இந்த இடம். வாவ். ஹலோ, வணக்கம் தம்பி. எந்த இடம்? வாழைச்சேனை. இந்த இந்த இடத்துல வந்து பறவைகள் அந்த படங்கள்லாம் போட்டு பேரும் போட்டிருக்காங்க. இந்த பறவைகள்லாம் வந்து இந்த குளத்துக்கு வருகின்ற பறவைகள். பான் ஹீரோன் அதாவது கொக்கு, Malaysian openbill, lesser adjutant, black headed ibis அப்படின்ட்டு நிறைய பறவைகள் இருக்குது. இந்த பறவைகள் எல்லாமே வந்து இந்த குளத்துல வந்து தங்கக்கூடிய பறவைகள் தான். ஹாய். அப்படியே இந்த இடத்துல இருந்து இந்த தூரத்தில் நிற்கக்கூடிய இந்த பறவைகள், அடுத்தது நாங்கள் இப்போ போய் நிற்கக்கூடிய குமுக்கன் என்ற இடத்தையும் வந்து ஜூம் பண்ணி காட்டுறோம். இங்கேருந்து பார்க்கும்போது தென்னை மரம் தெரியுது, ஆனால் நல்லா சுற்றி அப்படியே போகணும். சரி, அப்படி காட்டுறேன் பாருங்க. இந்த அந்த பக்கமாக ஒரு கொஞ்சம் பறவைகள் நின்று கொண்டு இருக்குது. அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பக்கமாக எல்லாம் இப்போ பறவைகள் தரம் கொஞ்சம் குறைவு என்று நினைக்கிறேன். அந்த அளவாக காணல. இந்த இந்த தென்னை மரங்கள் இருந்து பார்க்கும்போது. ஆனால் தென்னை மரத்துக்கிட்ட போகிறேன்னு சொன்னால் இந்த பாதையால் அப்படியே சுற்றி போகணும். அந்த கீழே வந்து இருக்கக்கூடிய பக்தர்களை இதில் வந்து ஒரு பதாதை ஒன்று போட்டிருக்குது, குமுன பில்லு. இந்த இடத்த வந்து நிறைய பேர் ஓய்வெடுத்து கொண்டிருக்காங்க. அந்த போது பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன வழி அதில் அப்படியே விட்டு அப்படியே வரணும். இப்போ நிறைய பேர் அப்படியே வந்து கொண்டே இருக்காங்க. நாம நம்மளோட பேக் எல்லாமே வந்து அந்த இடத்த வந்து கீழே வச்சுட்டு வந்து நாம சரி ஓகே. இந்த ஒரு இடத்துல வந்து அதிக நேரம் நிற்க முடியாது, அப்படியே நம்ம கீழே இறங்கிட்டு போகலாம். ஓகே, இந்த மேலே நின்றா நல்லா காத்தடிக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு பாண்டை போட்டு பாடு தனித்திர போகிறது தெரியாம அப்படி இருக்குது. சரி இறங்கும்.
ஆ ஆ திரும்ப ஒரு தரம் முகத்தை கழுவிட்டு நடக்க ஆரம்பிக்கலாம். இருக்கிற ஐடியாலாம் இல்லை. எங்கே தங்க தங்குறோமோ அங்கே தான் இருக்கிறேன். கவரேஜா? கவரேஜ் இல்லை, கவரேஜ் இல்லை, சார்ஜ் இல்லை, கரண்ட் இல்லை. அப்படி போகும்போது என்னென்ன காட்சிகளை இந்த கண்ணூடாக பார்க்கணும் அதெல்லாமே வந்து உங்களுக்காக வேண்டி அப்படியே தாரேன். சரி, ஓகே, தொடரும் பயணங்கள். பாருங்க, என்னுடைய நிழலை சரியா நம்ம காத்தடிச்சு கொண்டு இருக்குது. தோல் ஒரு மூட்டை, கையில் ஒரு மூட்டை, இனி தோல் பேக்கு, இப்படியாக தான் போய் கொண்டிருக்கோம். பாருங்க இடத்தை, ஃபுல் பட்டை, ஆனால் வளர்ச்சி காடு. எல்லா சாமிமாரும் முந்தி பிந்தி நடந்து போகிறது தானே. இப்போ நான் இந்த தனியாக நடந்து போய் கொண்டிருக்கேன். அப்பா நடந்து வந்ததுக்கு இந்த தண்ணியில் கால்பட செமையாக குளிருது. நாங்கள் இந்த குமுக்கனுக்கு வந்துட்டோம். இப்போ சின்ன சாமி ஒரு ஆள் எல்லாம் நடந்து வந்து கொண்டு இருந்தால் அவருடைய அப்படியே அந்த அவரையும் கூட்டிட்டு தனியாக வந்து கொண்டு இருந்தவர். நான் வந்து சேர்ந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிட்டு மதிய சாப்பாடை சமைச்சு இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு நீ குளிக்கிறவங்க குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு உடுப்பெல்லாம் கழுவுற கழுவிட்டு இந்த இடத்துல திரும்ப ஒரு இடத்துக்கு போவாங்க. பெரிய வெட்டை அப்படிங்கிற ஒரு இடத்த அங்கே தான் இரவு அங்கே தான் இந்த இரவு தங்களுக்காக வேண்டி நிற்பாங்க. முன்னுக்கு நம்மட தம்பியாக்கள் மச்சினமாரெல்லாம் வந்தானுங்க. இடத்துல நிற்கிறாங்கன்னு தெரியல ஆக்கள். நல்லா இருக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே. பெரிய பெரிய மரங்கள், கீழே ஃபுல்லாக நிழல், நல்லா காத்தடிக்குது. இப்போ நடந்து வந்த வியர்வைக்கும் செமையாக இருக்குது. எங்கே எந்த இடத்துல இருந்து வரீங்க?
நாங்கள் கோட்டைகளில் இருந்து வரோம்.
கொடைக்கல்லாறு. எத்தனையாவது பயணம்?
இது வந்து எட்டாவது.
ஆ, எட்டாயிரம் பாருங்க. தொடர்ச்சியாக வரீங்களா?
போன வருஷம் மட்டும் வரல, அதுக்கு முதல் எல்லாம் வந்திருக்கோம்.
ஆ ஆ சரி, ஓகே. நம்மளோட தம்பியாக்கள் தந்த இருக்காங்க, போயிட்டு வாங்களா?
சரி ஆ சரி சரி.
சரி, ஒரு மாதிரி அந்த வந்து சேர்ந்துட்டோம். இப்போ ஆத்தங்கரை ஓரமாக தான் நாங்கள் வந்து இருக்க போகிறோம். நிறைய நம்மளோட ஜெஸி எல்லாம் போடுது. அப்பா என்ன சாப்பாடு நடக்குது?
சரி.
பிஸ்கெட்டா? பசி எடுத்து நல்ல பெரிய ஒரு மதுரை மரம். இந்த மதுரை மர ஓரமாகவே இந்த இடத்த வந்து நிற்க போகின்றோம். ரெண்டு சமைச்சு சாப்பிடுது அப்படியே போகிறதுக்காக. என்ன மீனா மஜினா, இது குமுக்கம் தானே? குமுக்கனா இல்லை அமக்கனா? வாவ், இந்த பெரிய மீன். பொட்டியான் பொட்டியான் கோல்டன். நான் வீடியோவுக்கு தெரியாது அந்த அளவு. வா. சரி, இப்போ நம்முடைய ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து இடத்த இப்போ அவல் பிரட்டிட்டு இந்த குமுக்கன் என்ற இடத்த வந்து ஒரு அம்மன் ஆலயம் வந்து இருக்குது. அந்த அம்மன் ஆலயத்துக்கு நாங்கள் இப்போ அவல் வைக்கிறதுக்காக வேண்டி போக போகிறோம். இப்போ பாருங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நடந்து வந்த இந்த பக்தர்கள் எல்லாமே வந்து வந்து சேர்ந்துட்டாங்க இந்த குமுக்கன் என்ற இடத்துக்கு. எவ்வளோ பேருண்டு. இப்போ இங்கே இருக்கிற ஒரு சிலவங்கிட்ட கேட்டன், ஒரு முறையும் வராத அளவுக்கு அதிகளவானவர் இந்த இடத்துல வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் போய் அவலை பிரட்டி அந்த அம்மனுக்கு வச்சு வழிபட்டுட்டு திரும்ப இந்த இடத்துல வந்து இப்போ சமைச்சு சாப்பிடுதுன்னு சமைக்கல, சமைச்சு சாப்பிடுது மதிய உணவை. திரும்ப போய் பக்கத்துலேயே வந்து ஆறு இருக்குது, நான் காட்டியிருந்தேன். ஆற்றுல வந்து குளிச்சுட்டு இப்போ தங்குறதுக்காக ஒரு வெட்டை ஒன்று இருக்குது. அந்த வெட்டைக்கு போ போய் தங்கணும். இல்லைன்னு சொன்னால் இப்போ நம்ம நடந்து அதையும் தாண்டி போனோமா இருந்தால் அந்த நாவலடி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. நாவலடி போய் தங்கலாமா? இப்போ நம்ம வந்து நாவலடி இறங்கி நடக்கலாமா? இது
ஓமாமா போகலாம்.
போகலானே. அப்போ எங்கட பிளான் வந்து நாவலடிக்கு போகிறது தான். நாவலடிக்கு போயிட்டு இப்போ நாளைக்கு எப்படியாவது வியாழ வியாழைக்கு போய் ரீச் ஆயிடணும். அங்கே போனோம்னா நெட்ஒர்க் அடுத்தது சார்ஜ் போடுறதெல்லாம் ஓகே. நம்ம நாங்கள் சில வேலைகளில் இப்போ இவங்களை விட்டுட்டு முந்தின நாள் முந்துவோமே.
முந்துவோம். அப்படி முந்த டைம் போகுமாண்டா இவங்களோட நின்று அடுத்த நாளைக்கு முந்துவோம் நம்ம.
ஆ ஓ அதான் இப்போ நாங்கள் போயிட்டு இப்போ பார்ப்போம். இடையில வந்து இப்போ நாவலடியில் இருந்து அந்த வியாழைக்கு போகிற காட்சிகளை வந்து சில வேலைகளை நான் எடுக்க மாட்டேன். சார்ஜ் பிரச்சனையாக இருக்குது. வந்த வழியில பாருங்க இவ்வளோ பக்தி அடியார்கள் உண்டு. இதான் வந்து குமுக்கன். அடுத்து வந்து நாங்கள் இவங்களுக்கு முன்னாடி வந்துட்டோம். இப்போ அதை தாண்டி அந்த பக்கமாக அங்கே தாண்டி போகிறதுக்காக வேண்டி போயிருந்தோம் நாங்கள். அந்த இராணுவ படையினர் வந்து பாஸ் கட்டுவாங்க. நம்ம முதலாவது வீடியோவில் காட்டியிருந்தோம். பதிவு செய்து அனுப்புனாங்க. அந்த பாஸ் வந்து ஒரு ஒரு அணிக்கு வந்து ஒரு பாஸ். அப்போ அந்த பாஸ் வந்து நம்முடைய அத்தை தான் இருந்தது. அப்போ அதனால் வந்து எங்களை வந்து உள்ளே விடல. அந்த பாஸை காட்டினா விடலாம். அங்கால போனோம்னா திரும்ப வந்து இங்கே இருக்கிற அங்கால வரையிலாது. இந்த பாஸ் வேணும் மொத்தமாக போகிறதுக்கு. அப்போ இவங்களோட வந்து இப்போ எல்லாரும் ஒருமிக்க தான் அதை தாண்டி எங்களை கடவைப்படணும். சரி, ஓகே. இப்போ நாங்கள் இந்த இந்த ஆலயம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே சாப்பிடுது குளிக்கிற இடத்துலையும் வந்து முடிஞ்சால் வீடியோ எடுத்து அதையும் காட்டிட்டு அப்படியே முடிச்சு கொள்கின்றேன். ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய மரங்கள். இது பாருங்க, இந்த வெயில் இடைக்கிட தான் வந்து நிலத்துக்கு விழுகுது. நிலத்தில் நல்ல உணல், நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. ஃபுல்லாக வளர்ச்சி காடு இப்போ நாங்கள் இந்த போய் கொண்டிருக்கிறது. சூப்பராக இருக்கு இடம், வேறு லெவல். இந்த நாங்கள் அந்த ஆறை கடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த ஆறை கடக்கணும். இந்த ஆறை கடந்து பொருட்களை கொண்டு மத் மற்ற பக்கமாக கரையில் வச்சுட்டு திரும்ப வந்து இந்த இடத்துல குளிக்கணும். குளிச்சுட்டு போனால் சரி. கால் வந்துட்டு ஆற்றுல பட சும்மா அந்தமாக இருக்குது. அப்பா முருகா, இந்தா சும்மா கயிறெல்லாம் கட்டிக்காங்க. எல்லா கையிலையும் பொருட்கள். பாட்டா வந்து கையில் எடுக்க முடியாத நடக்கிற கஷ்டமா இருக்குது. முழங்காலுக்கு மேலே இருக்கு தண்ணி. ஓகே மேடம், உண்டாவா சரியான களியா இருக்குது. ஆ ஓகே, இந்த இடத்த பாருங்க, இப்படி இடம் வந்து பெரிய ஒரு வெட்டை, தண்ணி அழகா தாண்டி போகணும். இதால் அப்படியே போய் சுத்திட்டு அங்கே வரணும். அப்படியே நாலு கிலோமீட்டருக்குள்ள நடக்கணும். பாட்டாவெல்லாம் கையில் எடுக்கணும். வீடியோ எடுக்க முடியாது. ஒரு முக்கியமான ரூட்டாக இப்போ உறவுகளை காட்டுறதுக்காக வேண்டி பதிவு செய்து கொண்டிருக்கோம். இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். பாருங்க, பின்பக்கம் பாருங்க, எவ்வளோ பெரிய வட்டன். ஆப்பா இது எடுக்கீங்களா? கையில் வீடியோ எடுத்து போகிற மாதிரி வந்து கீழே வந்து ஃபுல்லாக வந்து களி.
அப்பா ரோஹரா
ஆளெல்லாம் தடுமாறுது.
இந்த மாதிரி கதைக்கிறதுக்கு மேல இருக்கு, முடியல.